ஸ்ரீகுருபியோ நம ஆதித்யாஜ சோமாய மங்களாஜ புதாஜ ச குரு சுக்கிர ராகவே கேதவே நமோ நம நவகிரக தேவதாபியோ நமோ நம எல்லாமுள்ள ஆதித்யாதி நவகிரகங்களை நமஸ்கரிக்கிறேன் என்னுடைய குருவையும் என்னுடைய உபாசனை தேவதை வாராகி அம்பாளையும் பணிகிறேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே ஆணி மாத ராசி பலன்கள் இந்த ஆணி மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்துடுவோம் முக்கியமான மூன்று நிகழ்வுகள் இந்த ஆணி மாதத்தில் நடக்குது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா நீண்ட நாட்களுக்கு பிறகு சூரியனும் சுக்கரனும் மிதுன ராசியிலே சனிக்கு ஐந்தாம் பாவத்திலே சஞ்சரி சஞ்சாரம் செய்கிறார்கள் சூரியனும் சுக்கரனும் எப்பவுமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு கிரகங்கள் தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும் மிதுன ராசி அப்படிங்கிறது ஒரு ராசி வீடு அதுவும் நம்ம எல்லாருக்கும் தெரியும் அதில் சனி பகவானுக்கு திரிகோணத்திலே சூரியன் சுக்கிரன் அமைகிறார்கள் திரிகோணத்தில் அமையும் பொழுது நிச்சயமாக அந்த மாதத்தில் பல மாற்றங்கள் ஏற்படும் பல வகையான மாற்றங்கள் அந்த ராசி அன்பர்களுக்கு பல வகையான மாற்றங்கள் ஏற்படும் குறிப்பாக சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள் சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க சிறிய உத்தியோகம் செய்யக்கூடியவங்க அந்த மாதிரியான சிறு கொஞ்சம் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அதோடு மட்டுமல்ல இந்த ராசிக்கு சனியும் சூரியனும் திரிகோண தொடர்பு வருகின்ற பொழுது அரசாங்கம் சார்ந்த அரசு அதிகாரிகள் அந்த அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லது அந்த அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள்லாம் கூட கொஞ்சம் ரெட்டிஃபை ஆகிறதுக்கு சார்ட் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நிறைய அரசு அதிகாரிகளுக்கு பதவியில் முன்னேற்றங்கள் பதவி உயர்வுகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய காத்திருக்கு குறிப்பாக அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்கள் அரசாங்கம் சார்ந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அரசாங்கம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஆணி மாதம் உயர்வான மாதமாக அமைகிறது எப்பொழுதும் போல காலப்புருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் குரு பகவான் இது எல்லாவற்றுக்கும் மேலாக சனி செவ்வாய் சேர்க்கையும் இந்த மாதம் நடைபெறுகிறது மேஷத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் சந்தித்து கொள்கிறார்கள் இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அக்கா சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய வீடு கொடுக்கக்கூடியவர் சுக்ரன் நீச்ச வீட்டை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் அந்த உச்ச நீச்ச வீடுகளை தரக்கூடிய இரண்டு கிரகங்களும் இந்த ஆணி மாதம் சனியோடு சம்பந்தம் செய்து கொள்கின்றன அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களை இந்த ஆணி மாதம் முழுவதும் சனி பகவானுடைய அல்லது அந்த சனி கிரகத்தனுடைய ஆதிக்கம் அதிகமானதாக இருக்கும் ரொம்ப அதிகமான சனியுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமானதாக இருக்கும் எந்தெந்த வகையில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஃபேமிலி சப்ஜெக்ட் எடுத்தீங்கனாக்கா உடன் பிறந்தவர்கள் கூட பிறந்தவங்க அந்த மாதிரி எனக்கு ஃபேமிலி சப்ஜெக்ட்ல அதே போல் நிலம் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க ப்ரமோட்டராக இருப்பாங்க லேண்ட் ப்ரமோட்டராக இருப்பாங்க அதே போல் பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் கான்ட்ராக்டு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு அந்த பி அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அதே போல் கனிம வளங்கள் கனிம வளங்கள் சார்ந்த வாரிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க மண் மினரல்ஸு ஸோ அந்த கனிம வளங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க டிரான்ஸ்போர்ட் லாரிகள் இரும்பு இல்லையா சனி அதாவது லாரி டிரான்ஸ்போர்ட்டு அது மாதிரியான ஒரு ஜேசிபி இயந்திரங்கள் அது மாதிரி இயந்திரங்கள் தொழிற்சாலைகள் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் அதே போல் போலீஸ் காவல்துறை அதிகாரிகள் சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் காவல்துறை அதிகாரிகள் என்ன செவ்வாயும் வந்து போலீஸுங்க சனி வந்து உத்தியோக அதிபதிங்க அப்போது காவல்துறை அதிகாரிகள் இராணுவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் இன்னும் சொல்லப்போனால் அதே போல் அரசியல் நண்பர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அதே போல சனி சூரியன் சேர்க்கைன்னு சொல்லும்போது அரசியல் நண்பர்கள் அரசியல் அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் அப்போ இந்த மா அதே போல டாக்டர்ஸ் சனி செவ்வாய் யாராச்சும் ஏதாவது லேப்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க லேபு அது அந்த லேபுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகள் லேப் ரிலேட்டடாக கெமிக்கல்ஸு அதே சமயத்தில் கெமிஸ்ட்ரி ரிலேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க இதெல்லாம் இந்த சனி செவ்வாய் சூரியனுடைய ஆதிக்கம் இந்த ஆணி மாதத்தில் நிறைந்திருக்கிறது அப்போது சனி செவ்வாய் சூரியன் சேர்க்கையினால் இந்த ஆணி மாதம் உங்கள் யாருக்கெல்லாம் என்னெல்லாம் நடக்கப் போகுது இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஐந்து நிமிடங்கள் இந்த மாதம் இந்த பிளானட் எது வலுவாக இருக்குது எதை சார்ந்த தொழில்கள் எல்லாம் வலுப்பெறும் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம் ஸோ ஃபுல் டீட்டெயிலாக உள்ளே பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே கும்பராசி அன்பர்களே இந்த மாசி மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக அவங்களுக்கு அமைகிறது ஒரு பக்கம் இது நாள் வரையில் கொஞ்சமாவது குரு பகவானுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருந்தது அதே போல் அந்த குரு பகவான் நாலு பத்தாக கேந்திரஸ்தானத்திலே அமைந்திருக்கிறார் இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு நல்ல ஒரு ஒரு கிரக அமைப்பு ஒரு பாசிட்டிவான விஷயம் ஒரு நன்மை தரக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா ராசிக்கு ஏழு குடையவன் அஞ்சாம் பாவத்தில் அமைந்திருக்கிறார் அதோடு மட்டுமல்ல பாக்யாதிபதி ஒன்பது குடையவன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கரனும் சுக்கரனும் உங்களுக்கு அஞ்சாவது வீட்டுல உட்காந்துருக்கிறாங்க நாலு ஒன்பது குடையவன் அற்புதமான ஒரு கிரக அமைப்பு அப்போ கும்ப ராசி அன்பர்களே இந்த மாதம் உங்களை பொறுத்த வரையிலும் ஒரு நல்ல மாதமாக ஒரு வருமானம் வரக்கூடிய மாதமாக அமைகிறது இதெல்லாம் ஒரு பக்கமாக இருக்கட்டும் கும்ப ராசிக்கு தொழில் எப்படி இருக்கும் தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே உங்களுடைய தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாவது வீடு விருச்சக ராசியை குரு பகவான் பார்க்கிறார் குரு பார்க்க கோடி நன்மை உங்களுக்கு ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கலாம் ஆயிரத்தி எட்டு கஷ்டங்கள் கூட இருக்கலாம் ஆனால் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் இந்த ஆணி மாதம் சிறப்பானதாக இருக்கும் உங்கள் தொழிலில் என்னெல்லாம் உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கோ என்னால் பிஸ்னஸே பண்ண முடியல சாமியாக ஒரே ட்ரபுளாக இருக்குது அவன் மிரட்டுறான் இவன் மிரட்டுறான் இவன் இப்படி வீட காலி பண்ண சொல்கிறாங்க கடையை காலி பண்ண சொல்கிறாங்க அல்லது ஹவுஸ் ஓனர் பிரச்சனை பண்ணுறாங்க இல்லை வந்து எதுனா வந்து வாடகையை உயர்த்துறாங்க அப்படி இல்லைனா பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம் அப்படி இல்லைனா வம்பு வழக்கு இருக்குது சி நீங்கள் உங்களுக்கு எனிட்டும் ப்ராப்ளம் எனி தொழில் செய்பவராக இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சு மகர கும்பராசி என்பர்கள் நிறைய கஷ்டங்களை குறிப்பா சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவங்க சின்ன சின்ன உத்தியோகம் செய்யக்கூடியவங்க பிசினஸ் பண்ணக்கூடியவங்க சிறு சிறு கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க மெயினாக கம்பெனிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க தொழில் நிறுவனங்களை நடத்தக்கூடியவங்க ஒரு ஹோட்டல் பிஸ்னஸாக இருக்கலாம் இப்போ கூட இந்த ஆறுக்காடு பக்கத்தில் ஒரு ஒரு ஹோட்டல் ரொம்ப நல்லா போய்ட்டுருந்தேன் சாமி பிஸ்னஸ் மூணு கடை இருக்குது இங்கே பக்கத்தில் பக்கத்தில் மூணு கடை வச்சிருக்கோம் பிஸ்னஸ் சிறப்பான முறையில் இது கொஞ்சம் தொழில் கம்மியாக இருக்குது சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு லக்ஷ்மி குபேர போச்சோம் ஒரு கூட செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம் அப்போது இந்த மாதிரி தொழில் ஒரு ஒரு ஹோட்டல் வச்சு நடத்த ஹோட்டல் பிஸ்னஸாக இருக்கலாம் சின்ன சின்ன கடைகளாக இருக்கலாம் ஒரு கரியா காய்கறி கடைகளாக இருக்கலாம் ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஒரு ஷோரூமாக இருக்கலாம் பிஸ்னஸ் சென்டரா இருக்கலாம் ஃபைனான்ஸ் பிசினஸ் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் ஒரு ரியல் எஸ்டேட்டா இருக்கலாம் பில்டர்ஸாக இருக்கலாம் டெவலப்பர்ஸாக இருக்கலாம் ப்ரொமோட்டராக இருக்கலாம் கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் அப்போ கும்பராசி அன்பர்களை நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் ஏன் இன்னும் சொல்லப்போனால் குரு எங்கள் செவ்வாயுடைய வீட்டை பார்க்குறாரு கெமி கெமிக்கல்ஸ் கெமிஸ்ட்ரி அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க அது சார்ந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஃபார்மா மெடிக்கல்ஸ் அதே போல் டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அப்போ நீங்கள் எந்த தொழில் ஷேர் மார்க்கெட்டு நிறைய சொல்லிட்டே போகலாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கார்மெண்ட்ஸு அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி தான் எனதருமை கும்பாராசி நேயர்களே இந்த மாதம் ஆணி மாதத்தை பொறுத்த வரையில் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கின்ற காரணத்தினால் அடுத்து வரக்கூடிய இன்னும் கூட ஒரு ஒரு ஒன் இயர் நீங்கள் கொஞ்சம் பிஸ்னஸ் நல்லாயிருக்கும் பிஸ்னஸ் நல்லா இருந்ததுன்னா இன்கம் நல்லா அவங்க வருமானம் சிறப்பானதாக இருக்கும் ஸோ உங்களுக்கு இன்கம் கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுடைய ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும் உங்கள் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அந்த லோன் அந்த கடன் சுமைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த ஆணி மாதம் ஓவரலாக நம்ம கும்பராசிக்கு என்ன சொல்லலாம்னா கடன் சுமைகள் குறையக்கூடிய மாதமாக அமைகிறது கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே இந்த மாதம் நான் லோனுக்கு என்ன பண்ணுவேன் தெரியல இஎம்ஐக்கு என்ன பண்ணுவோன்னு தெரியலையே பட்ஜெட் போட்டு ரப்பர் வேன் போட்டு கட்டி நூல் போட்டு கட்டி வைக்கிறவங்களா நீங்கள் கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் பிரச்சனை என்னென்னு நான் ரொம்ப லோயர் லெவலில் சொல்கிறேன் ஏன்னா நிறைய அன்பர்களே எனக்கு ஃபோன் போட்டு கேட்குங்க சாமி நீங்கள் எல்லாமே ஒரு பெரிய குடும்பமாக இருக்கலாம் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் அல்லது அரசு அதிகாரிகளாக இருக்கலாம்னு சொல்கிறீங்களே சின்ன சின்ன தொழிலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க அதனால நம்ம அப்படியே இப்போ கொஞ்சம் சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்களை பற்றி நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன் அப்போது ஒரு பெரிய பெரிய குடும்பமாக இருந்தால் அது என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது பொதுவாக கும்பராசின்னு சொல்லிட்டாலே அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு என்ன மாதிரி இதெல்லாம் அவங்க இழந்திருப்பாங்க எவராலும் தர முடியாத ஈடுகட்ட முடியாத இழப்புகளை எல்லாம் ஏனதருமே கும்பராசி என்பர்கள் இழந்திருப்பார்கள் அதெல்லாம் எனக்கு தெரியும் ஸோ இந்த மாதிரியான பிரச்சனையில் இருக்கக்கூடிய எனதருமை கும்பராசி நேயர்களே உங்கள் பிரச்சனைகள் குறைய போகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அதே போல தான் உத்தியோகம் எந்த வேலையாக இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனை இருக்கா ப்ரெஷர் இருக்கா ட்ரபுள் இருக்கா எளிமையான பரிகாரங்கள் உங்கள் ஜாதகத்தை கொண்டு எளிமையான பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அவன் எதிரி எவ்வளோ பெரிய ஆளானு சொல்லிதான் உங்களால் வின் பண்ண முடியும் வாராகி ஜெயிச்சு காட்டலாம் நீங்கள் அதே போலத்தான் திருமண யோகங்கள் முப்பத்தஞ்சு வயசாகுது முப்பத்தெட்டு வயசாவது நாற்பது வயசாவது பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல நாற்பது வயசுல பொண்ணு இருக்கா கவலைப்படாதீங்க நிச்சயமாக திருமண யோகங்கள் கை கூடும் அதே போல தடைப்பட்ட திருமணங்கள் அதே போல குடும்ப பிரச்சனைகள் நல்லா நெருங்கி பழகிட்டு இருப்பாங்க பத்து வருஷமா பன்னெண்டு வருஷமா பழகிட்டு இருக்கோம் சாமி திடீர்னு பேச்சுவார்த்தை நிப்பாட்டிட்டாங்க வேணான்ட்டாங்க சி எந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் இருக்கும் சோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மேலும் மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் அது அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் பாராகி